தமிழ்நாடு அரசு மாநில தகவல் ஆணையத்தின் ஆணையர் பேராசிரியர் முனைவர் மா செல்வராஜ் ஐயா அவர்கள் இப்போது உங்கள் முன்னால் சிறப்புரை வழங்க இருக்கின்றார்கள். எப்பொருள் எத்தன்மையினாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவன் குறளுக்கேற்ப வாழ்ந்து வழிகாட்டி வரும் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். makkal kavignar pattukkottai kalyanasundaram அவர்களுடைய தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா, மக்கள் கவிஞர் விருது வழங்கும் விழா இங்கே சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே தலைமையை தலைமையை வகுத்து பட்டுக்கோட்டையை பற்றி பல கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய பத்மபூஷன் டாக்டர் நல்லி அவர்களே, வரவேற்பை வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இலக்கிய மாமணி மே roosevelt அவர்களே, மக்கள் கவிஞர் விருதுகளை பற்றி பெற்ற மா மனிதர்களே, பல விருதுகளை பெற்ற பெற்றிருந்தாலும் கூட இந்த விருது அனைத்துக்கும் மகுடம் சூடுவதாக இருக்கிறது. அதற்கு முதற்கனாக இந்த விருதை உங்களுக்கு இன்று வழங்குவது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூர் தொழிலாளர்கள் சங்கம் நம்ம பட்டுக்கோட்டையார் அவர்களுக்கு மக்கள் கவிஞர் என்ற விருதை வழங்கியிருக்கிறது. எவ்வளவு பொருத்தமான ஒரு விருதை ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அந்த மக்கள் அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். பலருக்கு தெரிந்திருந்தாலும் கூட அந்த பட்டுக்கோட்டையிலே இதே ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். ஒரு சிறிய கிராமம். அதனால் என்னவோ அந்த நாட்டுப்புற மக்கள், நாட்டுப்புறத்திலே வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், அவர்களை பற்றியதான் அவருடைய அனைத்து பாடல்களும் இருந்துள்ளன.
அவருடைய தந்தையார் நாட்டுப்புற பாடல் ஆசிரியராக இருந்திருக்கிறார். திரு அருணாசலம் பிள்ளை அவர்களும் அம்மா விசாலாட்சி அவர்களுக்கும் மகனாக பிறந்தவருக்கு ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. அந்த சகோதரியோட சகோதரரோட அந்த ஊரிலே உள்ள திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்திருக்கிறார். இரண்டாவது வகுப்புக்கு மேலே அவர் படிக்க முடியவில்லை, இரண்டாவது மட்டும்தான் படித்திருக்கிறார். ஆனால் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரிக்கு சென்று திரு பாரதிதாசன் அவருடன் நெருக்கம் ஏற்பட்டு அவரை ஒரு மானசீக குருவாக அவர் ஏற்றுக்கொண்டு அவரிடம் தமிழ் பயின்றுள்ளார். அவர் இப்போதும் மனைவிக்கு கடிதம் எழுதுகின்ற போது, நாம் இப்பெல்லாம் முன்னெல்லாம் பார்த்தோம், கடிதம் எழுதுகின்ற போது ஒரு பிள்ளையார் சொல்லி போடுவோம். ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கடிதத்தினுடைய முதலே தனக்கு தமிழ் பாடம் சொல்லிக் கொடுத்த பாரதிதாசன் வாழ்க என்று சொல்லிதான் அவர் கடிதத்தை எழுதுவாராம். அந்த அளவுக்கு பாரதிதாசன் மேல் ஒரு ஈடுபாடு கொண்டு வந்திருக்கிறார். ஏறக்குறைய ஒரு முறையான கல்வி குறைவாக இருந்தாலும் கூட அவர் பொது உடைமை சிந்தனை கூடம், சமூக கொடுமைகளுக்கு மீதான ஒரு சாடல், தத்துவ கருத்துக்களை எல்லாம் கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட பாடல்கள் ஒரு சமூக மாற்றத்துக்கு தூண்டுதலாக தூண்டுதலாக இருந்தது என்பதை மறக்க முடியாது. இளமையிலே அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட விவசாய சங்கத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அந்த சங்கத்தால் தன்னை எடுத்துக்கொண்டு அடித்தள மக்களுக்கான ஆசைகளையும் ஆவேசங்களையும் பிரதிபலிக்கிறார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு தெரியும் அடித்தள மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதெல்லாம் தெரிந்து அவங்களுடைய ஆவேசத்தை எல்லாம் இவர் வெளிப்படையா பாட்டிலே கொண்டு வந்திருக்கிறார். அவர்களுக்கு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடக்கிறது. அடுத்த ஆண்டு ஒரு மகன் பிறக்கிறான். மகனுக்கு வந்து குமாரவேலு என்ற அவங்க தாத்தா பெயர் வைக்கிறார். இப்பேற்பட்ட பண்புகளை கொண்டவர் தனது இருபத்தி ஒன்பதாவது வயதிலே மறைந்தார் என்பதை கேட்கின்ற போது மிக்க மிக்க ஒரு துயரமான செய்தி. இப்பேற்பட்ட புலவர்கள் பெருமக்கள் எல்லாம் வெகு வீர விரைவிலே மாய்ந்து விடுவார்கள் என்பதற்கு எப்படி ஒரு பாரதியார் இருந்தாரோ, தனது முப்பத்தி ஒன்பது வயதிலே இறந்தாரோ, அதே போல ஒரு இருபத்தி ஒன்பது வயதிலே பல அரிய கருத்துக்களுடைய பாடல்களை நம்மை கூட்டு கொடுத்து ஒரு வருத்தமான செய்தியாக இருக்கிறது.
அவருடைய சில பாடல்களிலே இன்று காலம் காலையில் பார்க்கின்ற போது கூட அந்த நாட்டிய நல்ல இசையுடன் கூடி இன்றும் இனிமையாக கேட்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அவர் முத்தான முத்தர் சில சமூகத்தின் மீது அவர் வந்து ஒரு ஒரு தன்னுடைய காட்டத்தை காண்பிக்கிறார். அதிலே ஒரு பாடல், சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கீழ்ச்சிங்க. புத்தர் இவ்வளவுதான் படிச்சீங்க, படிச்சிருக்கீங்க, என்ன படிச்சு கீழ்ச்சிங்க? எந்த வயசு பாருங்க, ஒரு அந்த வயசுலயே அப்போ இப்ப இருக்கிற அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸோ இதெல்லாம் இல்லை. அப்போ எந்த ஒரு தொலைத்தொடர்பும் இல்லை. இப்ப நீ எது கேட்டாலும் உன் கூகுள் சர்ச் போயிடலாம், எல்லாம் இன்பம் தட்டி ஆள் எல்லாமே வந்து நம்முடைய டோர் ஸ்டெப்ல கிடைக்கும். அப்போ எவ்வளோ ஒரு அது அவருடைய அந்த கம்யூனிஸ்ட் இதை வந்து எவ்வளவு உள்வாங்கி, என்ன புத்தரை விட நமக்கு ஆள் இருக்காங்க, அதே போல வந்து காந்தியை விட இருக்காங்க, இயேசுவை விட இருக்காங்க, எல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணி கேட்டீங்கன்னு கேட்கின்ற போது ரொம்ப அவருடைய கோபம் சமுதாயத்தின் மேலே நியாயமானது என்பது தெரிகிறது. அதே போல வந்து அவர் படித்த பெண் என்ற ஒரு திரைப்படத்திற்காக முதலிலே ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். நல்லது சொன்னா நாத்திகனா என்று தொடங்குகிறது பாடல். நல்லது சொன்னா நாத்திகனா அப்படின்று. பொது உடைமை சித்தாந்த பாடல்கள் பல இருக்கின்றது. அதுல இன்றும் நீங்க அது பொருத்தமான இருக்குது. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, அந்த பாடல் பாருங்க, முழுமையான பாடல் பாருங்க. அதை விட ரொம்ப சின்ன பயிலை சின்ன பயிலை செய்தி கேளுடா, எவ்வளோ ஒரு அருமையான அந்த சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லக்கூடிய பாடல். குறுக்கு வழியிலே வாழ்க்கை தரும் திருட்டு உலகமடா, அது இன்னையும் பொருந்தது. அதுதான் ஒரு அன்னைக்கு சொன்ன கருத்து இன்னும் பொருந்ததுன்னு தான் நமக்கு தெரியுது. அதோட இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, காடு விளைஞ்சா காடு விளைஞ்சான்னா மச்சான் நமக்கு கையங்காலம் நம்ம மிச்சம். நான் வந்து நானும் வந்து கிராமத்துல வளர்ந்துருக்கேன். கிராமத்துல ஒரு மிராசார் இருப்பாரு. அவர் ஐம்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் இருக்கும். அவர் நல்லா குழைய பிடிச்சுன்னு உட்காந்து இருப்பார். இந்த விவசாயிங்க வந்து காலையில போய் இந்த அறுவாயில எடுத்துட்டு அறுவடை பண்ணுவாங்க. வெயில் கட்டுவாங்க, வெயில் இதெல்லாம் பார்த்து தண்ணிக்கெல்லாம் குடிக்க முடியாது. வெயில் அடிச்சு கடைசியில் அதை கட்டி களத்தில் எடுத்துட்டு போய் நெல் போய் கொடுத்து அவருக்கு ஒரு மூட்டை பிடிச்சி போடுற வரைக்கும் உங்க வேலை அப்படியே அந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அந்த அந்த நிகழ்ச்சியை. இது அவர் அந்த சின்ன வயசுல பார்த்துருக்காரு. அப்ப சொல்றாங்க, என்ன நமக்கு என்ன மச்சான், காலையில இருந்தவொடனே நம்ம போகணும், நெரு நடணும், அறுக்கணும், அறுவடை செய்யணும், அவங்க வந்து மேல்தான் போகணும் அப்படின்ற ஒரு பாட்டு.